தவநாள் இருபத்தி ஒன்று, எதிர்மறையிலிருந்து நேர்மறைக்கு. கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தோம், கடவுள் கொடுத்த கட்டளைகளை நேர்மறையான எண்ணத்தோடு வாங்கி கொண்டிருந்தால் நமக்கு விளைவுகள் நேர்மறையானதாக இருக்கும். அதுவே கடவுள் கொடுத்த கட்டளைகளை எதிர்மறை எண்ணத்தோடு நாம் அணுகினோம் என்றால் நமக்கான விளைவுகள் எதிர்மறையாகத்தான் அமையும் என்பதை கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தோம் அல்லவா? இப்பொழுது கடவுள் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்கள் எதிர்மறையான எண்ணத்தோடு நான் கொடுத்த கட்டளைகளை பார்த்தீர்கள், எதிர்மறையான செயல்களை செய்தீர்கள், எதிர்மறையான விளைவுகளை நீங்களும் வாங்கி கொண்டீர்கள், சுற்றி இருந்தவர்களுக்கும் கொடுத்து விட்டீர்கள். நான் இப்பொழுது என்ன நினைக்கிறேன் தெரியுமா? நீங்கள் இப்படி எதிர்மறையான வாழ்க்கையோடு உங்கள் வாழ்க்கை முடிந்து விடக்கூடாது என்பதை நான் நினைக்கின்றேன். இந்த எதிர்மறையை நேர்மறையானதாக மாற்றுவதற்காகத்தான் நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கு நீங்கள் சற்று ஒத்துழைப்பை தாருங்கள் என்று கேட்கின்றார். எப்படி தெரியுமா? நமது கணிதத்தில் படிக்கின்றோம் அல்லவா, மைனஸ் இன்டு மைனஸ் அது என்னவாக மாறும்? பிளஸ் ஆக மாறிவிடும். எதிர்மறையையும் எதிர்மறையையும் நாம் ஒன்று கூட்டினோம் என்று கேட்டால் அது நேர்மறையானதாக மாறும். கடவுள் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் எப்படி நேர்மறையானதாக மாற்றுகிறார் தெரியுமா? ஒரு கருத்தை கடைபிடிக்கின்றார். அதாவது நீ எதிர்மறையாக இருக்கும் பொழுது கடவுள் எதிர்மறையாகவே அவரும் செயல்பட்டு, அதாவது தண்டனையை தந்து உனது எதிர்மறையை நீயே உணரும்படி செய்து அந்த எதிர்மறையை என்னவாக மாற்றி விடுகின்றார்? நேர்மறையானதாக மாற்றி உன் வாழ்க்கையை சீர்படுத்துகின்றார் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகமான ஒசேயா புத்தகம் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. நீ இவ்வளவு பெரிய பாவங்களெல்லாம் நீ செய்து கொண்டிருந்தாய், ஆனாலும் நான் உன்னை அடிமேல் அடி கொடுத்து தண்டனை கொடுத்து உன்னை திருத்தி இருக்கின்றேன். இந்த திருந்திய வாழ்க்கையை நீ மேற்கொண்டால் நீ நேர்மறையான எண்ணத்தோடு என் கட்டளைகளை அணுகி நேர்மறையான செயல்பாடுகளை செய்து நேர்மறையான விளைவுகளையும் பெற்றுக்கொள்வாய் என்று இன்று சொல்கின்றார். ஆகவே கடவுள் தண்டனை கொடுக்கும் பொழுது என்னிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையை நீக்குவதற்காகத்தான் அவர் நேர்ம இந்த தண்டனையை கொடுக்கிறார் என்று உணர்ந்து பார்த்து தண்டனையை எதிர்மறையாக அணுகாமல் நேர்மறையாக அணுகி நம் வாழ்க்கையை செம்மையாக்கிக் கொள்வோம்.